எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆன்மீக சமையல். அதாவது புதன்கிழமை, அக்ஷய திருதிய, rohini natchathiram, இந்த மூணு கூடி வருது இல்லையா, அதற்கான ஒரு உணவு, அது ஒரு பிரசாதம். அதை பண்றதுனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டோம்னா, பண கஷ்டம், மன கஷ்டம், வியாதி கஷ்டம் எது இருந்தாலும் எல்லாமே சரியாயிடுமா. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணியிருப்பா தெரியுமா, சீட்டு போட்டிருப்பா, வேற எது இதுலையோ பணம் கட்டியிருப்பா, அதை அவ தூக்கிட்டு ஓடி போயிட்டா. அந்த நிதி நிறுவனங்கள்லாம் சொல்கிறா இல்லையா, அந்த மாதிரிலாம் போட்டோம், அதெல்லாம் போயிடுத்து, யாருக்கும் கொடுத்தோம், அவன் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டா, இப்படியெல்லாம் பணத்துல நமக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்றா. இது வந்து அகஸ்தியர் விஜயம் அது இருக்கு இல்லையா, அதுல தான் சொல்றா அகஸ்தியர் லோபாமுத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சேனலும் வச்சுட்டு இருக்கா. மாமா ஒருத்தர் இருக்கார், கொடவாசல் கோபால சர்மான்னு சொல்லிட்டு அவர் சொல்வார், எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே, அருளாலா அருணாச்சலா அப்படின்னு சொல்லி சொல்வார். அதே மாதிரி இது அவளோடது, அதை வந்து நம்மளதுல நம்ம அதை போடுறோம். ஏன்னா நல்லது எங்க இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது தானே. இதெல்லாம் நல்லதா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது, அதை யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, அன்னைக்கு அக்ஷய திருதியை உங்களுக்கே தெரியும், அக்ஷய திருதியை பற்றி எல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், எல்லாரும் பார்த்துக்கோங்க. அது வந்து இதுலயே நம்ம தீப பிரகாசர் சேனல்ல வந்திருக்கு, அது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பா, அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் அது இதில் சொல்ல வரலன்னா, அன்னைக்கு தினத்துல இந்த நிலாவை வந்து சேவிக்கணும் அப்படின்னு சொல்லுவா. திருதியை இல்லையா, அன்னைக்கு மூணாம் பேர் வரும். அன்னைக்கு சேவிச்சுட்டு நம்ம இந்த நிலாட்டை வேண்டிட்டாலும் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்பா. உங்களுக்கே அந்த கதையெல்லாம் தெரியும். ஏன்னா சந்திர பகவான் வந்து ரோஹிணிய ரோஹிணியோட ரொம்ப பிரியமா இருந்துட்டு, நட்சத்திரம் இருபத்தி ஏழு இருக்கு இல்லையா, அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுமே பிரஜாபதி என்ன பண்றாருன்னா சந்திர பகவானுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. ஆனா இவர் என்ன பண்றார், கிருத்திகாட்டையும் ரோஹிணிட்டையும் கொஞ்சம் பாசமா இருக்கார், கொஞ்சம் அதிகமாவே பாசமா இருக்கார். அதுல ரோஹிணிட்ட இன்னும் இன்னும் ரொம்ப அதிக பாசமா இருக்கார். அதனால ரோஹிணி நட்சத்திரத்துல சந்திர பகவான் வரும்போது அதுக்கு பவர் ஜாஸ்தி, ரொம்ப அவர் கேட்டதெல்லாம் கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லி கதைகள்லாம் இருக்கு. நம்ம பிள்ளையார் கதையெல்லாம் தான் உங்களுக்கு அதுலயே தெரியுமே, மூணாம் பிறை பார்க்கணும், நாலாம் பிறை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த கதைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் சொன்னோம்னா சமையல் இல்லாமல் ஆன்மீகம் மாதிரி நீண்டுன்னு போயிடும். அதனால இப்போ நம்ம சமையலை பார்ப்போம். அதனால இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கான தயிர் இட்லி அதை எப்படி பண்ணணும், அதை என்ன நிவேதனம் பண்ணணும், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த இது சின்ன படிக்கே அரைப்படி நானூறு கிராம் பச்சரிசி ஊற வச்சுருக்கோம். எத்தனை மணி நேரம்? மூணு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இதே நானூறு கிராமில் பாதி இரநூறு கிராம் உளுத்தம்பருப்பு அது ஊற வச்சு வச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மிளகு ரெண்டு டீஸ்பூன், ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கல் உப்பு அது ரெண்டரை டீஸ்பூன், ஏடு ஏடெல்லாம் இல்லாமல் புளிச்ச தயிர் அது ஒரு ரெண்டு கப்பு. அது நான் இன்னும் உங்களுக்கு காட்டல, அப்புறம் காட்டுறேன். ரெண்டு கப்பு புளிச்ச தயிர், அப்புறம் பச்சை மிளகா பத்து மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு சோடாப்பூ, அது நாளைக்கு கலக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இவ்வளோ தான் இதுக்கு வேணுங்கிறது. இதில் தயிரும் சோடாப்பூவும் நான் உங்களுக்கு வைக்கலை, அதை தவிர எல்லாம் வச்சுருக்கேன். இது என்ன மாமி வரிசையாக ஸ்பூன் வச்சுருக்கேன்னு கேட்பேன். இந்த பாருங்க, இது டீஸ்பூன், இது ஸ்பூன், இது டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு புரியறதுக்காக வச்சுருக்கேன். புரியறதா உங்களுக்கு? டேபிள் ஸ்பூன், ஸ்பூன், டீஸ்பூன், அப்படி மூணு விதமாக ஸ்பூன் வச்சுட்டு இருக்கேன். இது கரெக்டு தானா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா இதில் கொஞ்ச நாளாக டவு ரொம்ப நாளாக டவுட் இருந்துகிட்டே இருக்குது, இப்படி தானா அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த உளுத்தம்பருப்பை முதல்ல கிரைண்டரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். முதல்ல கொஞ்சம் ஜலம் ஊற்றிடணும். பார்த்தெல்லாம் உளுந்தை போட்டோம். இப்போ இதை மூடி வச்சு நம்ம மூடிடுறோம். அரைக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். பாண்டவ தூத பெருமாள் காஞ்சிபுரத்தில் இருக்க, உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். முப்பத்தி ரெண்டு அடி ஒசரம் அவர். பாண்டவ தூதன்னா அவர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். சண்டை வந்தபோது தூது போனார், துரியோதன்ட்ட தூது போய் அவளுக்கு பாதி ராஜ்யம் கொடு, இல்லை அஞ்சு ஊராவது கொடு, அஞ்சு வீடாவது கொடு அப்படின்லாம் சொல்லி கேட்டுன்னு போனார் இல்லையா பாண்டவ தூதன். கிருஷ்ணன் தான் அது, கிருஷ்ணன் தான் பாண்டவ தூதன் அப்படிங்கிற பேர்ல போனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்த சாரதி அவர் தெரியும். சண்டைக்கு வந்து அவளுக்கு தேர் ஓட்டினார், அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினார் பார்த்த சாரதி. சக்கரம் சங்கெல்லாம் எடுத்து சங்கெல்லாம் எடுத்துன்னு போய் சக்கரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் சக்கராயுதத்தெல்லாம் ஏவினார் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இங்கே பார்த்தசாரதி கோவிலில் சக்கராயுதம்லாம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருக்குது திருவல்லிக்கேணியில். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த ஒம்பத்வேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ருக்மணி சத்யபாமாவோட வேணுகோபால பெருமாளாக இருக்குது. அது மாதிரி இன்னும் நிறைய ஊர்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பண்டரிபுரம், இந்த மாதிரி நிறைய கிருஷ்ணன் கோயில்கள். பொதுவாக கிருஷ்ணனுக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணினாலே கிருஷ்ணன் தான் நமக்கு தெரியும் இல்லையா? அவருடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து ரோஹிணி தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால அந்த ரோஹிணி நட்சத்திரத்துல கிருஷ்ணனுக்கு வந்து இந்த மாதிரி இட்லி பண்ணி சமர்ப்பிப்பாளாம். அவளுடைய உலகத்துல இந்த மாதிரி பண்ணி சமர்ப்பிப்பாங்களாம். அவங்க அவங்களுக்குன்னு இது இருக்கு இல்லையா, அங்கே சமர்ப்பிப்பாளாம் அந்த மாதிரி எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. யார் சொல்கிறா அப்படின்னா, இடியாப்ப சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவருடைய சிஷ்யர் வந்து ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அந்த நாள்லயே கிட்டத்தட்ட இது வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கார், rohini natchathiram தயிர் இட்லி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். அவருடைய சிஷ்யர் தான் இந்த கொடவாசல் கோபால சர்மா. இப்போ அவர் வந்து அது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இந்த அகஸ்தியர் விஜயம் மூலமாகவும் அகஸ்தியர் லோபாமுத்திரை சேனல் மூலமாகவும் எல்லாருக்கும் கொடுத்துன்னு இருக்கார். அவர் யாருன்னா, என் ப நம்ம என் பாட்டியை பற்றி உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன்ல, பாட்டிக்கு ஒரு தங்க உண்டு, ஜானகின்னு பேர். நான் நம்ம பாட்டி சொல்லலைன்னா நம்மளுடைய சேனலில் வந்து எது போட்டாலும் பூர்த்தி ஆகாது இல்லையா நமக்கு. ஜானகின்னு அவ தங்க, என் பாட்டி வழி விஜயலட்சுமி, பாட்டியோட தங்க ஜானகி. அந்த பாட்டியோட பையன்தான் அவர். எனக்கு மாமா முறை அவர். எங்கள் அத்தை மாமாவுக்கு தம்பி முறை வேணும். என்ன தாய் மாமா தான் நான் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவருடைய தம்பி. அவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறையா சொல்லின்னு வர்றாரு அந்த சேனலில். எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த சமையல்ங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இதை எடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் அதில் இன்னும் டீட்டெயிலாகவே வேற சொல்லியிருக்கா. அதாவது அரிசி எடுக்கிறதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், அந்த அரிசியை ஊற வைக்கிறதுக்கு என்ன சொல்லணும், அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு என்ன சொல்லணும். பொதுவாக நம்ம சில சிலது சொல்லுவோம், ஆனால் அவள் அதுக்குன்னு உள்ள கரெக்டாக யாரை சொல்லணுமோ அந்தந்த தேவதைகளை பற்றி அவ அவ சொல்லியிருக்கா. அதில் நம்ம அந்த மாதிரி ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன், நம்ம மனசுல நினச்சிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதை பண்ணுறோம். இதை பண்ணுறதுனால நம்ம இது வந்து இன்னுமே இந்த மாதிரி கூடி வர்றது முந்நூற்றறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்ன, அக்ஷய திருதிய, rohini natchathiram, இந்த புதன்கிழமை இந்த மாதிரி கூடி வர்றதுக்கு இன்னும் முந்நூற்றறுபது வருஷம் ஆகும் அப்படின்ட்டு அவளுடைய அந்த ஞான ப ஞான பக்த கிரந்தத்துல சொல்றாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாமி காஞ்சிபுரம் இட்லி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பேன். காஞ்சிபுரம் இட்லிக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் உண்டு. அதில் சுக்குப்பொடியெல்லாம் போடுவா, மந்தார இலையில பண்ணுவா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் குடல் இட்லின்னு சொல்லிட்டு அது பெருசாக பண்ணுவா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. இதில் அந்த சுக்குப்பொடி அதெல்லாம் கிடையாது, அதில் நெய்யெல்லாம் உண்டு, அந்த மாதிரி இல்லை. இது இது வேற மாதிரி, அதில் பச்சை மிளகா கிடையாது. இது வந்து இவ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி சொல்கிறா. இது ரோஹிணி நட்சத்திரத்துக்கான ஸ்பெஷல் இட்லி. இதில் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அந்த லிங்கங்கள் இருக்கும் பார்த்துருக்கலாம், இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் லிங்கம் உண்டு. அதில் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தோடைய லிங்கங்களுக்கு இதை பிரசாதமாக அவங்களுக்கும் இதை அவங்க பிரசாதமாக நிவேதனம் பண்ணிட்டு இதை நம்ம எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். அதே சமயத்தில் வெளியில எல்லாருக்கும் அந்த தானமாக, அதுவும் அட்சய திருதியை வந்து தானம் தானே மெயின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அன்னைக்கு தினத்துல எல்லாருக்கும் இந்த இட்லியை தானம் பண்ணும்பொழுது நமக்கு அது வந்து ஒரு ரெண்டு இட்லி தானம் பண்ணோம்னா அது ரெண்டாயிரம் கோடியா நமக்கு பெருகி நல்லதுகளை எல்லாத்தையும் நமக்கு கொண்டு வந்து கொடுக்குமா. இது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும், என்னடா ஒரு இட்லியை போய் இவ்வளோ எலாபரேட்டாக சொல்லிட்டு இருக்கான்னு. ஆனால் எதையுமே நம்ம அனுபவிச்சு பார்த்தா தானே தெரியும். அது திதிக்கும் அப்படின்னு சொல்கிறோம் ஒரு பழத்தை, ஆனால் அதை சாப்பிட்டு பார்த்தா தான் நமக்கு திதிக்கிறது அப்படின்னு அந்த உணர்வுல தான் சொல்ல முடியும். கசக்கும்னு சொல்கிறோம், அதை எப்படி சொல்லுவேன் நீங்கள்? சாப்பிட்டு பார்த்தா தானே அந்த சுவை உணர்வு தெரியும். அதே மாதிரி தான் அது. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு வந்து மகா அட்சய திருதியா, மாசம் மாசம் வருது அட்சய திருதியா, திருதியை வளர்பிற திருதியை வருது இல்லையா, அது எல்லாமே அக்ஷய திருதியா. வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்பொழுது அது மகா அக்ஷய திருதியா. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, மா மாசம் மாசம் பரணி நட்சத்திரம் வருது, ஆனால் மாலயத்துல வரும்போது மகாபரணின்னு சொல்லிடுறோம். மாசம் மாசம் சிவராத்திரி வருது, மாசி மாசம் வருது மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அந்த மாதிரி ம மகம் வருது, மாசம் மாசம் மக நட்சத்திரம் வந்துன்னு இருக்கு. அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது மாசி மகங்கிறோம், பன்னெண்டு வருஷத்துக்கு வரும்போது ஒரு தடவை வரும்போது மகா மகங்கிறோம். இப்படி ஒவ்வொன்றும் அவ வந்து பிரிச்சிருக்கா. ஒவ்வொன்றுக்கும் அதாவது பவர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும்போது அதுகளுக்கெல்லாம் மகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுக்குறா. அந்த மாதிரி இது வந்து மகா அக்ஷய திருதிய அன்னைக்கு தினத்துல rohini natchathiram எல்லாமே சேர்ந்து வர்றதுனால இந்த இட்லியை பண்ணி நம்மளும் ஆற்றுல இருக்கிறவ எல்லாரும் பெருமாளுக்கு பண்ணிட்டு, மெயினாக வந்து கிருஷ்ணன் சம்மந்தப்பட்ட பெருமாள்களுக்கு பண்ணிட்டு நிவேதனம் பண்ணிட்டு நம்மளும் அதை சாப்பிட்டுட்டு தொட்டுக்க என்ன மாமி பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்பேன். தேங்காய் சட்னி அரைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு சந்திரனுக்கானது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது வெள்ளை பண்டமாக இருக்கிறதுனால தேங்காய் சட்னி பண்ணி அதை தொட்டுக்கிறது நல்லது. பொதுவாக வந்து உங்களுக்கு சந்திர ஹோரையில பண்ணலாமா? நம்ம தீப பிரகாசர் சேனல்ல நான் உங்களுக்கு ஹோரையெல்லாம் கொடுத்துருக்கேன். அன்னைக்கு புதன்கிழமைன்றதுனால ஆறு டு ஏழு புதன் வந்துடும். ஏழு டு எட்டே உங்களுக்கு சந்திரன் தான். அதனால ஏழு டு எட்டு சந்திர ஹோரையிலேயே கூட அந்த இட்லியை பண்ணிட்டு அதை வந்து சந்திர பகவானுக்கு, சந்திர பகவான் ராத்திரியில வரமாட்டார், நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிட்டு சந்திர பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு அதை நீங்கள் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணலாம். ஆனால் முத நாள் செவ்வாய்க்கிழமையே உங்களுக்கு ரோகிணி வந்துடுறதுன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராத்திரி பண்ணி அப்போனா உங்களுக்கு சந்திரன் இருக்கும், சந்திரனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மறுநாள் ஆனால் சாப்பிட்ட மாவே திருப்பி எல்லாருக்கும் பெருமாளுக்கு பண்ணக்கூடாது. மறுநாள் மறுபடியும் வேணாலும் பண்ணி பெருமாளுக்கு பண்ணிட்டு அது எல்லாருக்கும் தான தர்மங்கள் பண்ணுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பட்சி பறவைகள் எறும்பு அதுகளுக்கெல்லாமும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதை இதை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது என்னன்னு சொல்லுங்க. நம்ம மாவு அரைச்சி முடிக்கவும் நான் அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பிரீஃபாக. உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டாச்சு. இப்போ கிரைண்டரில் அரிசி போட்டிருக்கேன். இப்போ பத்து பச்சை மிளகாய் நம்ம எடுத்து வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, இந்த பச்சை மிளகாயும் பத்து பச்சை மிளகாயுமே போட்டுட்டேன். இந்த அரிசியோட சேர்த்து அரைக்கணும்.
இதை அணைச்சிட்டு சொல்லுவோம், அப்போ தான் காதில் விழும். என்னென்னா, பாண்டவர்கள் காட்டில் இருந்தா பார்த்தலா, அவள் காட்டில் இருக்கும் பொழுது அவளுக்கு சாப்பாட்டுக்கு வழி வேணுமோ இல்லையா? காட்டிலேருந்து நாட்டுக்கு போகணும்னா டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் வேணும். அதெல்லாம் எடுத்துன்னு போய் அவள் வேணுந்து அப்புறம் என்றைக்கு சமைச்சு என்றைக்கு சாப்பிட்றது? அப்போது இவ திரௌபதி ஒரு ஐடியா பண்ணா. என்னென்னா, சூரிய பகவானை நோக்கி, சூரிய பகவானே எனக்கு ஒரு அட்சய பாத்திரம் கொடுங்கோ, அப்பப்போ டக் டக்குன்னு சமைச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாளாம். அது அக்ஷய திருதி அன்னைக்கு தான் சூரிய பகவான் வந்து திரௌபதிக்கு அந்த அக்ஷய பாத்திரத்தை கொடுத்தாராம். அந்த மாதிரி அது எதுக்காக நமக்கு அது சொல்கிறா அப்படின்னா, நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன் பாருங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெருமாள் காமிச்சு கொடுப்பாருன்னு. அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும், அதனால நல்லதுகளை நிறையா கேளுங்கோ, எல்லாருக்கும் நல்லது செய்யுங்கோ அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் அதெல்லாம் நமக்கு சொல்லி வச்சுருக்கா. அன்னைக்கு தினத்தில் தான் அந்த அக்ஷய பாத்திரம் கிடச்சிதான். இப்போ அரிசியும் அரைச்சி நம்ம இந்த உளுந்தோடு போட்டாச்சு. லேசாக கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன், ரொம்ப குறகுறப்பு இல்லை. அப்புறம் நம்ம ஒரு ரெண்டரை டீஸ்பூன் உப்பு அதிலே போட்டோம். ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு கப்பு தயிர். டம்ளர் எல்லாம் ரெண்டு விட்ருக்கேன். நானூறு எம்எல் தயிரும் விட்டுட்டேன். ரெண்டு கப்பு தயிர். இது என்னென்னா நல்லா அப்படியே கிரைண்டர்லேயே கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். நல்லா இப்போ கலந்துலேருந்து எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு பார்ப்போம். இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை சுட வச்சுருக்கோம். சுட்டுறது இப்போ அடுப்பை அணைச்சிடணும். அதில் அரை டீஸ்பூன் சோடா பூ கலக்கிறோம். சோடா பூ எண்ணெயில் கலந்து நம்ம ராத்திரி அரைச்சி வச்ச மாவு அதில் குத்திட்டோம். மாவு ரெடி. இப்போ இதை rohini natchathiram தயிர் இட்லியாக குத்திக்க வேண்டியதுதான். எல்லாம் போட்டாச்சு. இட்லி குத்துறதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே இட்லி பானையில் ஜலத்தை சுட வச்சுக்கணும். சுட்டத்துக்கு பிறகு தான் இட்லி குத்தி வைக்கணும். இப்போ ஜலத்தை சுட வச்சுருக்கேன். இப்போ போய் நம்ம இட்லி தட்டில் இட்லியை குத்திடணும்.
நார்மலாக உங்களுக்கு வந்து இட்லிங்கிறது எட்டு நிமிஷத்துக்கு வைக்கலாம். இந்த மாதிரி இட்லி பானையில் வைக்கும்போது எட்டு நிமிஷம் ஆகும். எட்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இந்த இட்லியை பண்ணி நம்ம நரசிம்மருக்கு பிரசாதமாக பண்ணிட்டு ருண விமோச்சன ஸ்லோகம்னு இருக்குது, கடன் தீக்கிறதுக்கு. அதை சொன்னோம்னா கடனெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம், பொதுவாக என்ன பண்ணுவான்னா இட்லி மாவெல்லாம் அரைச்சி நிறையா அரைச்சி அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ரெண்டு மூணு நாளைக்கு பண்ணி சாப்பிட்டு அப்படியெல்லாம் பண்ணுவாள். ஆனால் இதை அந்த மாதிரி செய்யக்கூடாது. அன்னைக்கு தினத்தில் மட்டும் நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறதையும் நீங்கள் மிச்ச பேருக்கு தானம் கொடுக்குறதும் எவ்வளவுன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு தகுந்த இட்லியை பண்ணி நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற வாழ்க்கெல்லாம் கொடுத்துட்டு தான தர்மம்லாம் பண்ணிவிட்டு அன்றைக்கே அந்த மாவை அப்போவே முடிச்சிடணும். புதன்கிழமையே நீங்கள் முடிச்சிடணும். அதாவது ரோஹிணி நட்சத்திரத்து அன்றைக்கே முடிச்சிடணும். அந்த அளவுக்கு தான் மாவை அரைச்சி வச்சுக்க அரைச்சிக்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கூடாது. அப்புறம் இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, வெங்காய சட்னி இதுக்கு தொட்டுக்க பண்ணக்கூடாது. இதெல்லாம் தான் உங்களுக்கு சந்தேகம் வரும், வெங்காய சட்னி பண்ணலாமான்னு. வெங்காய சட்னி பண்ணக்கூடாது. அன்றைக்கி வெள்ளை கலரில் சட்னி பண்ணுறது நல்லது. அதான் தேங்காய் சட்னின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதோ நான் தேங்காய் சட்னியை அரைச்சி வச்சுருக்கேன். என்னென்னா, எப்போவுமே தேங்காய் சட்னி அரைக்கும்போது தேங்காயை கூடுதலாகவும் பொட்டுக்கடலையை கொஞ்சம் கம்மியாகவும் வச்சு அரைச்சிக்கணும். அப்போ தான் அந்த தேங்காய் சட்னி நல்லா எடுப்பாக இருக்கும். அதில் நான் என்ன போட்டிருக்கேன்னா, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை இதான் போட்டு பண்ணியிருக்கேன். இதை அப்படியே பண்ணி இதை நம்ம வந்து கிருஷ்ணனுக்கும் நரசிம்மருக்கு அவளுக்கெல்லாம் நிவேதனம் பண்ணிவிட்டு நமக்கு எது தேவையோ எது நியாயமான கோரிக்கையோ அதை நம்ம வேண்டிக்கும் போது நடக்கும்னு சொல்கிறா. இந்த தயிர் இட்லியை பண்ணி அதேமாரி காகங்களுக்கு, கு குருவிகளுக்கு, பட்சி, பறவை, க க எறும்பு, ஈ அந்த மாதிரி எல்லாருக்குமே அதை தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறா. எல்லாருக்கும் தானம் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அப்புறம் அன்றைக்கி அட்சய திருதி அன்னைக்கு கும்பகோணத்தில் அஞ்சு கருட சேவை அன்றைக்கி நடக்கும். அதையும் போய் எல்லோரும் பக்கத்தில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் அஞ்சு கருட சேவையும் சேவிங்கோ. ராத்திரியில் நிலாவை சேவிங்கோ. இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து ரோஹிணி நட்சத்திர லிங்கம் இருக்கு இல்லையா, நட்சத்திர லிங்கம், அதுக்கும் வந்து இதை வந்து நம்ம நிவேதனம் பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு இது ஆன்மீக தளிகை. அதெல்லாம் இந்த மாதிரி இது இதோடைய பேப்பர் இருக்குது. அகஸ்தியர் விஜயத்துலேருந்து அவள் நமக்கு கொடுத்த பேப்பர் இருக்குது, அதையும் நான் அட்டாச் பண்ணிடுறேன். ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு கடவுளுடைய பேர். இப்போ பச்சை மிளகா அப்படின்னா மாசாணி அம்மனை சேவிச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி பண்ணுறோம்னா அஷ்டதிக் பாலகர்களை சேவிச்சுக்கணும். அடுப்பை பற்ற வைக்கிறோம் அப்படின்னா அக்னி தேவரை சேவிச்சுக்கணும். அப்படி நிறைய கொடுத்துருக்காரு, நடராஜரை சேவிச்சுக்கணும் அப்படின்லாம். அதனால் நான் வந்து அதை அந்த பேப்பரை உங்களுக்கு ஷீட்டை அனுப்பிச்சி விட்றேன். அதுலேருந்து பார்த்து அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் கிரமமாக செய்யுங்கோ. நம்ம கிரமமாக செய்யும்போது அதுக்கான பலன் கட்டாயமாக கிடைக்கும். அதில் எந்தெந்த சக்தி நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறா. பச்சரிசியில் வேத மாதவ சந்திர சக்தி நிறைஞ்சிருக்கான். உளுத்தம்பருப்பில் பாலாமிர்த சந்திர சக்தி நிறைஞ்சிருக்கான். ஜீரகத்தில் விதா அமிர்த தேவதா சக்தி நிறைஞ்சிருக்கான். மிளகுல சீதளாதேவி சக்தியாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்புல பிரகஸ்பதி மஞ்சள் தேவி மாதா சக்தி நிறைஞ்சிருக்கான். உப்புல லவணேஸ்வரி தேவி துர்கா சக்தி நிறைஞ்சிருக்கான். அப்புறம் தயிர்ல நந்தகிருஷ்ண சக்தி, பச்சை மிளகால மாசாணி அம்மனோட சக்தி, அப்புறம் நம்ம போட்டோம் இல்லையா சோடா உப்பு, அதில் குஹபுத்ரி தேவி சக்தி, எண்ணெயில் சூரிய சனீஸ்வர சக்தி, இப்படியெல்லாம் போட்டிருக்கா. அடுப்பை பற்ற வச்சுக்கும் போது அக்னீஸ்வரா போற்றின்னு சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் தீக்குச்சியை ஏற்றும் போது ருத்ராக்னீஸ்வரா போற்றி, அதுக்கப்புறம் தண்ணீர் விடும்போது ஜலகண்டேஸ்வரா போற்றி அப்படின்னு சொல்லிக்கணும். கிரைண்டர் சுவிட்சு போடும்போது அகோராய நமகா, அகோரேஸ்வராய நமகா அப்படின்னு போ சொல்லிக்கணும்னு இருக்கா. அப்புறம் ஒரு பலகா மேலே வச்சுக்கணுமா. அரிசி உளுந்து ஊற வச்சு பலகா மேலே வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு பிரகதீஸ்வர பிரகதீஸ்வரரை வேண்டிக்கணுமா. அப்படி இல்லை தரையில் வச்சுக்கிறோன்னா பூமாதேவியை சேவிச்சுக்கணுமா. இதெல்லாம் அன்னைக்கு மட்டும் இல்லை, எப்போவுமே இந்த மாதிரி இந்த சக்திகள்லாம் இருக்கா நம்மளை சுற்றி, அவளை நம்ம எப்போவுமே சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. கிரைண்டரில் அரைக்கும்போது நடராஜரையும் அஷ்டதிக் பாலகர்களையும் வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. இந்த பொங்கி வந்தது பத்தெல்லாம் மாவு கார்த்தால உங்களுக்கு காட்டினேன். அந்த அதாவது தரிசனம் பண்ணும்போது சுபமங்கள சக்திகளெல்லாம் அதில் இருக்கான். அதனால இப்படி சொல்லியிருக்கா. அப்புறம் எண்ணெய் எடுத்துக்கும் போது தைல நாயகியை போற்றி, அப்புறம் இட்லி வெந்த உடனே வாயு மூர்த்தியை போற்றி, சரத்சந்திர மூர்த்தியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கா. நான் இந்த பேப்பரையும் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ண சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது இந்த மாதம் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, ஒரு ஒரு ரோஹிணி நட்சத்திரத்துலேயும் சந்திரஹோரையில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பண்ணும்பொழுது உங்களுக்கு உங்களுடைய வாழ்வில் நிறைய விதமான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. எல்லா ரோஹிணிலையுமே பண்ணலாம். பட் இது வந்து அக்ஷய திருதியா, புதன், ரோஹிணி எல்லாமே சேர்ந்து வர நல்ல நாளுங்கிறதுனால இதுக்கு பவர் ஜாஸ்தி. ஆனால் நீங்கள் எப்போவுமே ரோஹிணி நட்சத்திரத்தில் இதே மாதிரி பண்ணலாம். ஆனால் மாவை மிச்சம் வச்சக்கூடாது, வெங்காய சட்னி அரைக்கக்கூடாது. இதுதான் மெயின் இதில். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதோட பலனை எல்லாரும் கொடவாசல் கோபால சர்மாவுக்கும், அதுக்கப்புறம் வாத்தியார் அப்படின்னு சொல்கிறா இல்லையா அவருடைய குருநாதர் அகஸ்தியர் விஜயம், அவளுக்கு அந்த நன்றியை நீங்கள் சொல்லிடுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க அவளோட தான். அவள் எல்லாமே பண்ணுறது எதையுமே அவளுக்கு வச்சுக்க மாட்டா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம பண்ணுறதுல அப்படி சொல்லுவோம். ஏன்னா பாவத்தையும் சேர்த்துக்க மாட்டா, புண்ணியத்தையும் சேர்த்துக்க மாட்டா, எல்லாமே வந்து சரி சமன் ஆகிடும். அவள் என்ன சொல்கிறான்னா, எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது, அருளாலா அருணாச்சலா அப்படின்னு சொல்லி தான் அவள் முடிச்சுக்கிறான். அதனால இந்த பலன்லாம் நீங்கள் அவளுக்கு சமர்ப்பிச்சிருங்க. அப்புறம் நேற்றுக்கு எனக்கு சந்தேகம் வந்து, நம்ம பத்து மிளகா போடுறோமே, அப்புறம் மிளகு ஜீரகம் வேற போடுறோமே, மோ தயிர் வேற இப்படி புளிச்ச தயிர் குத்துறமே எப்படி இருக்குமோ என்னமோன்னு கூப்பிட்டு அவரே கோபால சர்மாவே கேட்டேன். அவர் சொல்லிட்டார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அந்த தயிரும் குத்தி அந்த புளிக்கிறதுக்கு அந்த காரம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவ சொன்னது கரெக்டு. இது மாதிரி ஒரு இட்லி இது வரைக்கும் நான் சாப்பிட்டு பார்த்ததே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எந்த சந்தேகமும் பட வேண்டாம். இத்தனை தயிர் குத்துறோம், அப்புறம் இவ்வளோ மிளகாயெல்லாம் போடுறோம், இது எப்படி இருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சாதாரணமாக நம்ம இட்லி சாப்பிட்றத விடையும் சுவையாக இருக்குது. எல்லாரும் பண்ணி பெருமாளுக்கு பண்ணிட்டு எல்லாரும் சாப்பிடுங்க.